வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் நன்மைகள் உண்டாகட்டும். நீங்கள் நினைத்த வாழ்க்கை அமையட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை உண்டாகட்டும். எல்லாமே கடவுள் செயல். இன்று என் பிறந்த நாள். வாழ்க்கையில் எத்தனையோ பிறந்த நாட்கள் வருகிறது போகிறது. இந்த நாளில் என்னுடைய, அதாவது வயதில் நீங்கள் சிறியவர்களாக இருந்தால் என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கட்டும். குறைகள் நீங்கி நலமோடு வாழ்க வாழ்க. உங்கள் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக மிக நன்றி. தற்போதைய கிரக நிலைகள் குரோதி வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி கோகுலாஷ்டமி, கிருஷ்ண பகவான் ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி. எல்லோர் வீட்டிலும் அவருடைய பாதம் வரைந்து அந்த கோலமாவில் நினச்சி அவரை வீட்டுக்கு வர வச்சு வீட்டுக்கு தேவையான எல்லா அருட்கடாட்சம் கொடுக்க வேண்டுவார்கள். இந்த நன்னாளில் கிருஷ்ண பகவான் அருளால் எதிரிகள் விலகட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், விரும்பியது நடக்கட்டும். இன்று துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். துலா ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக அன்பாக அவர்களை அரவணைத்து செல்வது நல்லது. தேவையில்லாத வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் ரிஷபராசி குழந்தைகளாக இருப்பார்கள். அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் நிறைய மாற்றம் உண்டாகியிருக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி அதாவது புதன் மாறியுள்ளார், செவ்வாய் மாறியுள்ளார், சுக்கிரன் மாறியுள்ளார். கன்னி ராசியில் சுக்கிரன் வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் மாறவில்லை. கன்னிராசியில் கேதுவோடு சுக்கிரன் இணைந்து உள்ளார். தனாதிபதி ராசியில் அமர்ந்து உள்ளார். சில நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் இருந்தால் சில நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வேலை வாய்ப்பு கிடைக்க முயற்சி செய்யுங்கள். ஜோதிடம் என்பது வெறும், அதாவது இன்றைய தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை விளக்கி சொல்வதுதான் ஜோதிடம். ஒரு வாழ்வில் நிறைய சங்கடங்கள், கடன் தொல்லைகள், உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் இருந்தால் எந்தெந்த கிரகங்களால் இது ஏற்படுகிறது, இதற்கு எந்த கடவுளை வழிபட வேண்டும், எந்த கிரகத்தால் இது நேர்ந்தது என்பதை சொல்வதுதான் ஜோதிடம். ஆகையால் அதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான தெய்வங்களை வழிபட்டு தன்னுடைய முயற்சியை செய்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் வரும். அதாவது கேது நிம்மதியை கெடுக்கும் கேது, சுக்கிரன் வரவு, அதாவது பாக்கியஸ்தானாதிபதி 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசியில் வந்திருப்பது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதிய தொழில் துவங்க வாய்ப்பு, திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், மாணவர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், சுப மாற்றங்கள் ஏற்படும். தடைகள் எதுவும் இருக்காது. எந்த படிப்பு உங்களுக்கு சரியாக வரவில்லை அல்லது மனப்பாடம் செய்ய முடியவில்லை அப்படி என்றால் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், நல்ல மாற்றம் உண்டாகும். 6ஆம் இடத்தில் சனி பகவான், கும்பத்தில் சனி, 7ஆம் இடத்தில் ராகு. மனைவி கணவன் என்ற இரு உறவுகளுக்கும், செல்வம் என்ற உறவுகளுக்கும், தொழில் பார்ட்னர், வாழ்க்கை பார்ட்னர், இதற்கு சுக்கிர பகவான் முக்கியமாக, அதாவது சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய வீடு உங்கள் ராசிக்கு மீனராசி. அந்த 7ஆம் இடத்தில் கலத்திரஸ்தானத்தில் ராகு என்ற பாம்பு, ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி இந்த பாம்பு தரும் சங்கடங்கள், கஷ்டங்கள், பலவிதமான ஒவ்வொருவருக்கு பலவிதமான பிரச்சனைகள். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தயவு செஞ்சு நீங்கள் வந்து நல்லா இருக்கேன்னு சொல்லி பதிவு பண்ணுங்க. அது மற்றவர்களுக்கு நமக்கும் இந்த நிலை மாறும், நாமும் நல்ல நிலைக்கு இவர்களுக்கு நல்லது நடந்தது போல் நமக்கும் மாறும் என்ற நம்பிக்கை இருக்கும். நல்லா இருக்கிறவங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திரன், இது வந்து ஒரு அற்புதமான கிரக அமைப்பு. குருவும் சந்திரனும் ஒன்றாக கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி குருவோடு சந்திரன் சேர்ந்திருப்பது, லாபஸ்தானாதிபதி குரு சேர்ந்திருப்பது குருச்சந்திர யோகம் உண்டாகும். தாயால் அன்பு கிடைக்கும், தாயின் மூலம் சொத்து கிடைக்கும். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் 12ஆம் இடத்தில். தந்தை மூலமாக, அதாவது நீங்கள் எதை நீங்கள் விரும்பி கேட்குறீங்களோ அதை வாங்கி தரக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். அடுத்து செவ்வாய் பெயர்ச்சி, அதாவது 8க்குடையவன், 3க்கும் 8ற்கும் உடையவன் செவ்வாய். அந்த பெயர்ச்சி 10ஆம் இடத்தில் செவ்வாய், இது நன்மையே.
கோபம் அதிகமாக வரும்னா கோபத்தை குறைச்சிங்க, நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். உத்திரம் அஸ்தம் சித்திரை சூரிய தசை எப்படி இருக்கும்? சூரிய திசை குழந்தை பிறந்ததுன்னா, கன்னிராசினியர்கள் வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்ததுன்னா, இந்த நேரம் குழந்தை பிறந்திருந்தால் குருவோட பார்வையில் குரு சுக்கிரன் அமர்ந்திருப்பது, குரு பார்வை பெறுவது யோகம். அடுத்து சந்திர தசையில் குழந்தை பிறந்திருந்தால் லாபஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது யோகம். தற்போதைய கிரக நிலையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதன் 12ஆம் இடத்தில் பயிற்சி ஆகியுள்ளார். திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் மாறவில்லை. இது தற்போதைய கிரக நிலைகள். குரு திசை கன்னிராசிக்கு நிறைய பாடங்களை, நிறைய அனுபவங்களை கொடுக்கும். 80% பேர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். சுயஜாதகம் வலிமை பெற்று குரு பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்து திசை நடந்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம், செல்வம், பணக்கார அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் நான் அறிந்தவரை 80% பேர்களுக்கு குரு தசை ஆகாது கன்னிராசிக்கு. ஆகையால் இதுக்கு ஆகாததுக்கு குருவை கும்பிடக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. குரு பகவானை வழிபட வேண்டும். அடுத்து இந்த எண்ணியல் நியூமராலஜி சொல்லுவாங்க இல்லையா, அதன் மூலம் வாழ்க்கை மாறுமா என்றால் அதுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்கான்னு கேட்டால் அது ஒரு கலை. அது வெளிநாட்டில் வாழும் மனிதர்கள், வெளிநாட்டினர்களுக்கு அந்த கலையை பயன்படுத்தி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஜோதிடம் பிறந்தது தமிழ்நாடு, இந்தியா, அதுபோல் அவங்களுக்கு அதெல்லாம் மாற்றினா நல்லது நடக்குமானா கண்டிப்பாக உங்கள் நேரம் நல்லா இருக்கும்போது நீங்கள் எதை மாற்றினாலும் நல்லா இருக்கும், மாற்றலைனாலும் நல்லாயிருக்கும். அது இப்போ என்ன, இப்போ ஒரு வண்டியோட நம்பர், காரோட நம்பரு, வீட்டோட நம்பரு, வீட்டு நம்பர் சரியில்லை, 7ல் இருக்குது, 8ல் இருக்குது, அதனால தான் கஷ்டப்படுறோமா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா நம்பர் வீட்லேயும் கன்னிராசிங்க இருப்பாங்க. எல்லோருக்கும் நேரங்கள் அவர்கள் சுயஜாதகம் பாதகமாக இருந்தால் அவர்கள் கஷ்டப்படுவார்கள். சாதகமாக இருக்கிற நேரத்தில் அது அவர்களுக்கு உச்சத்தை கொடுக்கும். அடுத்து எனக்கு வந்து வாஸ்துபடி நான் மாற்றி அமைச்சேன். ரொம்ப நம்பிக்கையாக கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 8 லட்ச ரூபா செலவாச்சு. ஏற்கனவே கடன், இன்னும் கடன். வாஸ்து மாற்றி 6 மாதம் ஆச்சு, இன்னும் வட்டி கட்டி மீளவில்லை, கடன் சுமை என்னை அப்படியே அழுத்தமாக இருக்குது அப்படின்னு ஒரு சிலர். வாஸ்து கண்டிப்பாக உண்டு. கோயில்கள், வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குபேர மேலே, குபேர மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, ஈசான மூலை இதெல்லாம் பார்த்து செய்யறது நல்லது தான். ஆனால் உங்கள் நேரம் பாதிக்கும் பொழுது இதெல்லாம் வந்து அமைதியாக இருக்கும். நேரம் சரியாக மாறும் பொழுது ராசி கிரகங்கள் மூலம் வரும் தரும் நன்மைகள் கூட இதுக்கு மேலே இந்த எண்ணியல் மாற்றம், அடுத்து வந்து வாஸ்து, இதெல்லாம் வந்து அதீத வளர்ச்சிகளை கொடுக்கும். மாணவர்களுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்கள் தயவு செய்து திருமண வாழ்க்கைக்காக கவுன்சிலிங்லாம் நீங்கள் போய் எதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் நீங்கள் மாறினாதான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மாறும். கணவன் மாறுவார், மனைவி மாறுவார். அதனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை விட்டு கருத்து வேறுபாடுகள் மாற நாம் என்ன செய்ய வேண்டும்? இறை வழிபாட்டின் மூலம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். தியானம் பண்ணுங்க. தியானம் பண்ணும் பொழுது நமக்கு மனசு அமைதி கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும் பொழுது வீட்டில் அதே அந்த நிலையில் நீங்கள் வீட்டுக்கு போகும்போது நிறைய நன்மைகள் ஏற்படும். பிரச்சனைகள் சண்டை சச்சரவுக்கு வராமல் இருந்தால் கூட அது ஒன்றும் இல்லாமல் போயிடும். நீங்கள் வியாபாரம் செய்ய இடத்துலையோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்கிட்டேயோ இல்லை நீங்கள் பணி செய்யும் இடத்துலையோ உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து அதே கோபத்தோட வீட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த நிலை இன்னும் சண்டை அதிகமாக இருக்கும். கணவன் எந்த பிரச்சனை இருந்தாலும் கணவன் மனைவி உறவு மட்டும் பலமாக இருக்க வேண்டும். அது இருந்தால் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். இது கன்னிராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் வாழ்க்கையில் ஒரு கணவன் மனைவி பிரச்சனைகள் நிறைய. அதுக்கு நான் வந்து என்னுடன் ஜாதகம் பார்க்க வரவங்களும் ஒரு அதன் மூலமாக தெரிஞ்சு வச்சுங்கிறேன். அதுக்கப்புறமா அந்த யூடியூப் மூலயமா நிறைய ஒவ்வொருவருடைய ஃபோனில் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புறது. என்னுடைய கணவர் இன்னொரு பெண்ணிடம் தொடர்பு வைத்துள்ளார், என்னுடைய மனைவி கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, அவங்களும் வேற யார் கூட பேசிட்டு இருக்காங்க, இப்படி பலவிதமான விஷயங்கள். இது வந்து கன்னி ராசிக்கு மட்டுமல்ல, எல்லா ராசியிலும் இருக்கும். அந்த இடத்துக்கு நீங்க அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க. அன்பு இல்லைன்னு அர்த்தம். அன்பு இருந்ததுன்னா தவறுகள் செய்ய மனிதர்கள் பயப்படுவார்கள். அன்பு ஆழமானால் எந்தவித தவறும் செய்ய மாட்டார்கள். அவங்களுக்கு தப்பு அவங்களுக்கு தேடி வந்தால் கூட நீ போயிட்டு வா, நான் அதுக்கு நான் ரெடி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருவாங்க. அன்பு காட்டுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். லட்சுமி நரசிம்மரை நான் பலமுறை சொல்லி உள்ளேன். லட்சுமி நரசிம்மர் அதன் மூலம் நிறைய பேர்களுக்கு நன்மை ஏற்பட்டுள்ளது. இந்த யூடியூப் நேயர்கள் பார்த்துருக்கும் போது அவங்களும் அந்த சிஸ்டரும் இது பார்ப்பாங்க. அவங்க கணவர் வேறு ஒரு அதாவது கிறித்துவ பெண்ணிடம் சென்று 3 வருடமாக இவங்களை தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. லட்சுமி நரசிம்மரை இவர்கள் வழிபட்டு அவர்கள் அந்த கணவர் இப்போ திரும்பி வந்திருக்காங்க. அந்த நேயரும் இந்த வீடியோவை பார்ப்பாங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்பிக்கை தான், எல்லாமே நம்பிக்கை தான். சர்ச்சில் போய் சாமியை இயேசு பகவானை வணங்கும் போது இயேசு பகவான் நம்மளை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை. அதே மாதிரி அல்லாவும் அப்படிதான். அல்லாவும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில தான் நம்ம நல்லதே நடக்கும். அதே போல் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். எனக்கு வந்து எந்த மதமும், எந்த ஒரு கிறிஸ்துவ மதமோ இஸ்லாம் மதமோ அந்த பாகுபாடெலாம் கிடையாது. நான் சின்ன வயசுலேருந்து தர்காவுக்கு, மசூதிக்கு அங்கே போய் உட்காந்துட்டு நானும் தலையில் அந்த துணியை கட்டிக்கிட்டு முட்டிக்கால் போட்டு அவங்கள பார்த்துலாம் நான் பண்ணியிருக்கேன், சின்ன வயசில் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து எல்லா கடவுள் ஒருத்தர் தான். இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாக இருக்குது, நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய மன அழுத்தம். அதனால் நான் செய்கிறதெல்லாம் தப்பாக போகுது. வீட்டில் கோச்சிக்கிட்டேன், கொஞ்சம் நான் அமைதியாக இருந்திருந்தானா என்னுடைய கணவர் சண்டை போட்டு போயிருக்க மாட்டார். கொஞ்சம் நான் வந்து இதெல்லாம் பேசாமல் இருந்தால் என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய பேர்கள் ஒரு உறவாக இருந்தாலும் ஒரு பொருளாக இருந்தாலும் நம் கையில் இருக்கும் பொழுது அதன் அருமை நமக்கு தெரியாது. ஆனால் அது தெரிஞ்சுக்கினா அவங்க தான் புத்திசாலி, அவங்க தான் வந்து அதிர்ஷ்டசாலி. வாழ்க்கையில் வந்து எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கணவன் மனைவி உறவு மட்டும் பலமாக இருந்ததுன்னா எதை அதாவது இமயமலையே மேலே வந்து வந்தாலும் நம்ம அதுலேருந்து ஈஸியாக தப்பிச்சிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு அந்த அன்பு, இருவரோட அன்பு வந்து எப்படிப்பட்ட சுமையையும் தட்டி வெளியே அனுப்பிவிடும். இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணமாகாதவருக்கு ரொம்ப வருஷமாக எனக்கு திருமணம் ஆகலை. 2ஆம் இடத்துல எனக்கு கேது இருக்குது, 4ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல எனக்கு ராகு இருக்கார், லக்னத்தில் கேது இருக்குது, லக்னத்தில் செவ்வாய் இருக்குன்னா அந்த செவ்வாய் தோஷத்திற்கு நீங்கள், ஏன்னா செவ்வாய் தோஷமும் நாகதோஷமும் உள்ள அதாவது வரன்கள் அதிகம் இப்பொழுது. அதாவது முதல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கு பொண்ணு கிடைக்காது, செவ்வாய் தோஷம் இருக்கவங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்க. அதே மாதிரி நாகதோஷம் இருக்கவங்களுக்கும் மாப்பிள்ளை கிடைக்காது, பொண்ணு கிடைக்காது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து ஒரு 80-70% ராகு கேது தோஷம் நாகதோஷம் உள்ளவர்கள் தான். அதனால் ஈஸியாக கல்யாணம் ஆகிடும். ஆனால் அந்த அங்காரக பகவானுக்கு ஒரு வாழைப்பூ, அந்த தானியம் அதாவது செவ்வாய்க்குரிய தானியம் முழு துவரை பருப்பு, நவதானியங்களில் அது ஒன்று. அந்த பருப்பு ஒரு 100 கிராம், அரளிப்பூ, அர்ச்சனை தட்டு வச்சு உங்கள் ஜாதகமும் உங்களுடைய ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி அந்த ஜாதகத்தை நகல் உங்கள் ஃபோட்டோ ஒரு கவரில் போட்டு வச்சு அங்காரக பகவான் செவ்வாய் பகவான் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. முருகப்பெருமான் பாதத்தில் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. குரு பகவான் ஒருவருக்கு திருமணமாக வேண்டும் என்றால் குரு பகவான் தான் அவசியம், முக்கியம். இந்த குரு பகவான் பாதத்தில் வச்சு குரு பலம் வந்துருச்சுன்னா திருமணம் நடந்துடும். ஒன்றுமே காசு இல்லைன்னா கூட என் மகள் திருமணம் செய்ய என்னிடம் காசு இல்லை, ஆனால் மகள் திருமணம் செய்து முடித்து விட்டேன் என்று பலர். அதே மாதிரி திருமணம் வந்து கண்டிப்பாக அது நடந்துடும். அடுத்து ராகு கேதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை முடிந்தால் திருக்காளஹஸ்தி போயிட்டு வாங்க. திருக்காளஹஸ்தி போயிட்டு வந்தீங்கன்னா அந்த தோஷம், திருமண தடை தோஷம் நீங்கும். சில பேருக்கு எனக்கு வந்து பூர்வீக வீடு வாங்கணும், பூர்வீக வீடு வாங்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன், அது முடியல, அது என்ன, அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு நேயர் கேள்வி கேட்டிருந்தார். பூர்வீக வீடு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் காஞ்சிபுரம் வழக்கத்தீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் எந்த வீடு, அந்த வீட்டோட விலாசம், அந்த வீட்டோட டாக்குமெண்ட்ஸோட காப்பி ஜெராக்ஸ் இருந்ததுன்னா அதை அங்கே வச்சு மனசார வேண்டிட்டு வாங்க. கடவுள் தான் எல்லாமே செய்வார். நம்முடைய முயற்சிகள் திருவினையாகும். அடுத்து உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் உடல் ஆரோக்கியம் தீர ஆஞ்சநேயர் பகவானுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். இப்போ கிரகங்கள் எல்லாம் மாறி மாறி வந்திருக்கு. போன வருஷம் 6 மாதம் முன்னாடி இருந்த கிரகங்கள்லாம் அப்படி கிடையாது. இப்போ அப்படியே எதிர்புறமாக இருந்த கிரகங்கள் அப்படியே மாறி இருக்கு. ராகு கேது பெயர்ச்சி மாறினால் கன்னிராசினியர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் உண்டாகும். இது ஜோதிடம் என்பது தனிப்பட்ட ஒருவருக்கல்ல. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லிய இதுவரையும் பேசிய வார்த்தைகள் எல்லாமே ஒருத்தருக்கே நடந்திருக்கணும்னு இல்லை. அது வந்து அவங்கவுங்க ஜாதகம் வேறு, நட்சத்திரம் வேறு, லக்னம் வேறு, தசை வேறு, தசா புத்தி வேறு இருக்கும். அதனால் வேறுபடும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துங்க. ஆனால் கடவுள் வேறுபட மாட்டார். கடவுளை வழிபடுங்கள், வாழ்க்கை மாற்றம் உண்டாகும். என்னுடைய பிறந்த நாளுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்றும் வேண்டும். கன்னிராசினியர்கள் வளம் பெற வேண்டும், செல்வம் பெற வேண்டும், நோய்கள் தீர வேண்டும், வயதில் மூத்தோர்கள் தைரியமாக இருக்க வேண்டும். உழைப்பின் மீது, உங்கள் உடல் உழைப்பின் மீது அதிகம் கவனம் செலுத்துங்கள். எந்த நேரம் இருந்தாலும் பணத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பணம் உங்களை காப்பாற்றும். பணம் இருக்குன்னு சொல்லி வயசாக சொல்லிட்டு எல்லார்ட்டையும் பொறுப்பு ஒப்படைச்சிடாதீங்க. எது எதெல்லாம் நீங்கள் செஞ்சாலும் பணத்தை சேர்த்து வச்சுங்க. உடம்பு ஆரோக்கியத்தையும் காப்பாற்றும், எல்லாத்தையும் காப்பாற்றும். கன்னிராசி நேயர்களுக்கு எல்லா செல்வமும் கிருஷ்ண பகவான் அருள் புரியட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.